வேதாகமத்தின் சுவாரஸ்யமான தகவல்களை ஒவ்வொரு பதிவாக பார்த்து வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பதிவையும் பார்க்கலாம். நமது பரிசுத்த வேதாகமம் மூன்று பிரிவுகளாக உள்ளது. முதலாவதாக புராட்டஸ்டன்ட், இரண்டாவதாக கேத்தலிக், மூன்றாவதாக ஆர்த்தோடாக்ஸ்.
one. Protestant minus sixty-six chapters. two. Catholic minus seventy-three chapters. three. Orthodox minus eighty-one chapters.
நமது பரிசுத்த வேதாகமம் இதுவரைக்கும் இருநூற்று எண்பது மொழிக்கும் மேலாக மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இதில் உலகம் உண்டானது முதல் இனிவரும் உலகம் எப்படி இருக்கும் என்பதை தெளிவாக கூறியுள்ளதால் மற்ற புத்தகத்திற்கும் இந்த புத்தகத்திற்கும் பல்வேறு வித்தியாசங்கள் உள்ளன. பரிசுத்த வேதாகமத்தில் பத்தொன்பதாவது வரலாற்று புத்தகம், பதினேழாவது தீர்க்கதரிசன புத்தகம், ஐந்தாவது பாடல் புத்தகம், நான்காவது சுவிசேஷ புத்தகம், இருபத்தொன்று கடிதங்கள் ஆகியவை உள்ளன. பரிசுத்த வேதாகமத்தில் பத்தொன்பது வரலாற்று புத்தகம், ஆதியாகமம் முதல் யோபு வரைக்கும் மற்றும் அப்போஸ்தலர் நடபடிகள் வரை, பதினேழாம் தீர்க்கதரிசன புத்தகம், ஏசாயா, எரேமியா முதல் மல்கியா வரை, புலம்பல் புத்தகம் தவிர் மற்றும் வெளிப்படுத்தின விசேஷம் ஆகியவை அடங்கும். அடுத்து ஐந்து பாடல் புத்தகம், சங்கீதம் முதல் உன்னத பாட்டு மற்றும் புலம்பல் ஆகியவை. நான்காவது சுவிசேஷ புத்தகம், மத்தேயு முதல் யோவான் வரை, இருபத்தி ஒன்று கடிதங்கள், ரோமர் முதல் யூதா வரை உள்ள புத்தகங்கள் உள்ளடங்கும். இதுபோன்ற வேதாகம சுவாரஸ்யமான பதிவுகளை காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.